நடிகர் kamal haasan இன்னைக்கு உலக நாயகன் பெரும் பெயர் பெற்றாலும் இவருடைய ஆரம்ப காலம் எப்படி இருந்தது தெரியுமா? சினிமா பட வாய்ப்புக்காக யார் யார்கிட்டலாம் இவர் போய் நின்று இருக்கிறாரு தெரியுமா? வாங்க ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வை நான் சொல்றேன். நடிகர் ஜெமினி கணேசன் கமல்ஹாசனை இயக்குனர் ஸ்ரீதர் கிட்ட கூட்டு போயிருக்கிறாரு. யார் இந்த பையன் அப்படின்ட்டு ஸ்ரீதர் கேட்டிருக்கிறாரு. களத்தூர் கண்ணம்மாவில அறிமுகமானவன், நடிப்பு திறமை உள்ளவன், இவனுக்கு நீங்க இயக்கக்கூட படத்துல ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்கள, அதுக்காக தான் கூட்டு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரு ஜெமினி. ரெண்டு கெட்ட வயசுல கமல் இருந்திருக்கிறாரு. இளம் மீசை, ஏக்கமான பார்வையோட ஸ்ரீதர் என்ன சொல்ல போறாரோன்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு kamal haasan. கொஞ்ச நேரத்துல ஸ்ரீதர் அப்புறம் பார்க்கலாமே, இப்போ இவனுக்கு வாய்ப்பு கொடுக்க முடியாதுன்ட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸ்ரீதர் இப்படி சொன்னதும் கமல்ஹாசனோட முகமே மாறிட்டு இருக்கு. கண்கள் ரெண்டிலும் மெல்ல கண்ணீர் எட்டி பார்த்திருக்குது. உடனே கமல் தோல்ல தட்டி கொடுத்துட்டு ஜெமினி கணேசன் சரி வாப்பா போலான்னு கூட்டு போயிட்டு இருக்கிறாரு. கமல் தழுதழுத்த குரலோட ஜெமினி கிட்ட நான் வீட்டுக்கு போறேன், அப்படியே நான் என்னோட சொந்த ஊருக்கு போயிடுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. சிரிச்சுக்கிட்டே ஜெமினி கணேசன் என்னப்பா அதுக்குள்ளே நம்பிக்கை இழந்துட்டியான்னு கேட்டிருக்கிறாரு. கமல் நிமிர்ந்து உண்மையை சொல்லுங்க, எனக்கு சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கும்ட்டு நீங்க இன்னுமாமா நம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஏன்பா இப்படி கேட்குற அப்படின்ட்டு ஜெமினி கேட்டிருக்கிறாரு. இல்ல, எனக்கு பின்னாடி வந்த master Sridhar, master Sekar, master Prabhakar எல்லாமே சிவாஜியோடும் எம்ஜிஆரோடும் சேர்ந்து நடிச்சாங்க. இப்ப தனியா நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பட வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. ஆனா நான் அவங்களுடைய படத்துல கூட்டத்தோட கூட்டமா நின்று கோஷ்டி தான் போட்டுட்டு இருக்கேன். எனக்கு திறமை இல்லைன்றதால தானே யாருமே எனக்கு வாய்ப்புகள் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறாரு. அந்த விரக்தியில ஜெமினியை நோக்கி அப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்டு இருக்கிறாரு, நான் ஊருக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. கமலோட இந்த கேள்விக்கு எந்த பதிலும் சொல்லாத ஜெமினி கமலை கூட்டிட்டு காரை ஓட்டிக்கிட்டு நேரா போன இடம் எது தெரியுமா? கே பாலச்சந்தரோட வீடுதான். ஸ்ரீதர் கிட்ட என்ன சொன்னாரோ அதே கே பாலச்சந்தர் கிட்ட சொல்லியிருக்கிறாரு ஜெமினி. பாலச்சந்தர் கமல்ஹாசன் முகத்தை ஒத்து பார்த்திருக்கிறாரு. படபடன்னு துடிக்கும் இதயத்தோட பாலச்சந்தர் பதிலுக்காக காத்துட்டு இருந்திருக்கிறாரு கமல். பதிலும் கிடைச்சது, வாய்ப்பும் கிடைச்சது. அரங்கேற்றம் படத்துல கமல்ஹாசனுக்கு ஒரு சின்ன கேரக்டர் கொடுத்திருக்கிறாரு பாலச்சந்தர். 300 ரூபாய் சம்பளமா. ஜெமினி கணேசன் 300 ரூபாய் சம்பளம் தானே நினைச்சிட்டு நீ அப்படியே கேர்லெஸ்ஸா விட்டுறாத, உன்னுடைய முழு திறமையை காட்டு, நீ யாருன்றதை ப்ரூஃப் பண்ணு, நீ நல்லா நடிச்சு முன்னேறு, இது உனக்கு கிடைச்ச பெரிய வாய்ப்புன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் சொல்லவே வேண்டாம் பாருங்களேன். அரங்கேற்றம் படத்துக்கு அப்புறம் அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் நிறைய வந்திருக்கு. சினிமாவில அசைக்க முடியாத சிகரத்தையே தொட்டுட்டாரு kamal haasan. அனைத்து சிம்மாசனங்களிலும் அமர்ந்துட்டாரு. சோ அந்த நேரத்துல ஒரு படப்பிடிப்பு இடைவெளியில ஒரு ஸ்டுடியோல தற்செயலா ஜெமினியை பார்த்திருக்கிறாரு. கிட்ட ஓடி வந்து ஜெமினி கணேசன் கிட்ட சிரிச்சபடியே இவர் பேசிட்டு இருந்திருக்கிறாரு. என்னப்பா கமல் எப்படி இருக்கிற அப்படின்ட்டு.
அன்பா பேசியிருக்கிறாரு. ஆமா, அவங்க எல்லாம் இப்ப எங்க இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. நீங்க யார சொல்றீங்கன்னு தெரியலையே அப்படின்ட்டு நம்மளுடைய kamal haasan கேட்டுக்கிறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீ சொன்னியே உன்னோட அறிமுகமான மாஸ்டர் சேகர், பிரபாகர், ஸ்ரீதர் இவங்கெல்லாம் ஓஹோன்னு இருக்கிறாங்க, நான் தான் உயரலை அப்படின்னு சொன்னியே, நீ குறிப்பிட்ட அவங்கெல்லாம் எங்க இருக்கிறாங்க போய் தேடி பாரு அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. ஜெமினி கணேசன் சொன்னது உண்மைதான். கமலை தவிர அவங்களோட அறிமுகமான வேற எந்த குழந்தை நட்சத்திரமே இப்போது திரையுலகில எந்த ஒரு இடத்துலயுமே இல்லை. கமல் கண்கள் கலங்க ஜெமினி கணேசன் கைகளை பற்றி கொண்டார். கமலுக்கு ஜெமினி கை கொடுத்து உதவியதை போல நமக்கு இக்கட்டான நேரங்கள் ஏற்படும் போது இந்த பிரபஞ்சம் யாரையோ எங்கேயோ யாரையோ ஒருத்தரை அனுப்பிட்டே தான் இருக்குது பாத்தீங்களா? கடமையை செஞ்சுக்கிட்டே நம்ம போனோம்னா பொறுமையோடு காத்திருந்தால் வெற்றி நிச்சயம். kamal haasan வாழ்க்கையில இது மறக்க முடியாத ஒரு நிகழ்வுன்ட்டு அடிக்கடி kamal haasan சொல்லுவாரு.